அந்த சமயபுரத்து மாரியம்மனுடைய அருளாலே ஒரு மிகப்பெரிய தேசிய கட்சிக்கு, தமிழ்நாடு பழங்குடி அணிக்கு மாநிலத்தினுடைய தலைவராக பொறுப்பை ஏற்று பம்பரம் போல பணியாற்றி கொண்டிருக்கிற அன்பு சகோதரி பேராசிரியர் டாக்டர் சுமதி அவர்களே,
ஆ, நீங்க எங்க இருக்கீங்க இப்ப? கணேசபுரத்துக்குள்ளயா? என்னவா? இந்த வர சொல்றேன் வை.
மேலும் அவர் தமிழ்நாடு குறவர்கள் பேரவையினுடைய மாநில அவைத்தலைவராக இருப்பது நம்முடைய குறவர்கள் பேரவைக்கும் பெருமை என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
சரி.
மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் பரமக்குடி சுரேஷ் அவர்களே, அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய உறவுகளே, சொந்தங்களே, பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்திருக்கிற மாவட்ட நிர்வாகிகளே, உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
அக்கா, நம்ம தமிழ் இருக்குல்ல, தமிழ் தமிழ் அதுக்கு ஏதோ வெரிஃபை பண்றதுக்காண்டி கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து வந்திருக்காங்க போல.
மணிக்குறவர் விழாவை இன்றல்ல நேற்றல்ல தொடர்ந்து 16 ஆண்டு காலம் இந்த நிகழ்ச்சியில் நான் தொடர்ந்து கலந்து கொண்டிருக்கிறேன்.
வள்ளியக்கா வீட்டுக்கிட்ட
மதுரை செல்லூரிலே மணிக்குறவனுக்கு 2010ஆம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தையே நான் நடத்தினேன்.
ஏதோ கணக்கு எடுக்கிறாங்களா? அதுக்கு வள்ளியக்கா கடைக்கிட்ட ஒரு கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து ஒருத்தவங்க வந்திருக்காங்களா?
இப்போது நான் அதிமுகவில் இருந்தாலும் கூட அகில இந்திய திராவிட மக்கள் கட்சி என்று சொல்லி ஒரு கட்சியை தொடங்கி அந்த கட்சியினுடைய வாயிலாக மதுரை செல்லூரிலே முக்குளத்து மக்கள் அதிகமாக வாழக்கூடிய அந்த பகுதியில் ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்திய வரலாறு நமக்கு உண்டு.
ஆமா, அதுக்கு ஏதோ கேட்டு வந்திருக்காங்க, போய் என்னன்னு பாருங்க.
மணிக்குறவர்களுக்கு இங்கே பேசிய நம்முடைய மரியாதைக்குரிய சுமதி அம்மா சொன்னதை போல பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பில் முடிந்த வரைக்கும் ஒரு மணிமண்டபம் அமைப்பதற்கு அவரும் இன்றைக்கு ஒரு ஆதரவு குரலை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் உண்மையுடைய தமிழ்நாடு குறவர்கள் பேருடைய சார்பில் என்னுடைய நெஞ்ச நிறைந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அது மாத்திரமல்ல, இந்த மேடையில கூட நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே வந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில நிர்வாகி என்ற அடிப்படையில் தமிழகத்திலே வாழக்கூடிய பிரிந்து கிடக்கக்கூடிய குறவர்களை எல்லாம் ஒன்று சேர்த்து ஒன்றிணைத்து எப்படியாவது பழங்குடி பட்டியலை சேர்ப்பதற்கு நீங்கள் ஒரு முழுமையான முயற்சி எடுக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மதிப்பிற்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களை சந்தித்து ஒரே பெயர் ஒரே பட்டியல் என்ற அந்த உன்னதமான கோரிக்கையை கடந்த மாதம் நானும் அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்கள் அவரிடத்தில் கோரிக்கை வைத்தோம். அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு 2026 சட்டமன்றத்தினுடைய பொது தேர்தல் அறிக்கையிலே எப்படியாவது வெளியிலே வருவதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிறோம் என்று அவர் சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு கூட மாவட்ட செயலர் வருவதாக இருந்தது. மாவட்ட செயலர் அவரிடத்தில் அண்ணன் ராசன் செல்லப்பா அவரிடத்தில் சென்று மணிக்குறவர் நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுங்கள் என்று நாங்கள் அன்போடு அழைப்புதலை கொடுக்கின்ற பொழுது அவர் வாஞ்சையோடு வரவேற்றார், அமர்த்தி பேசினார், எங்களுக்கெல்லாம் பொன்னாடையை போர்த்தி மரியாதை செய்து விட்டார். இன்றைக்கு வருவதாக இருந்தது. எடப்பாடியார் அவருடைய அன்பான அழைப்பிதழை ஏற்று இன்றைக்கு சென்னைக்கு சென்றிருப்பதாக தகவல். தலைமை கழகத்துடைய நிர்வாகிகள் இங்கே வருகை தந்து சிறப்பு செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய உறவுகள் எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோடு நாம் இருக்க வேண்டும். சமூக உணர்வு என்பதை நாம் ஒவ்வொருவரும் மறந்துவிடக்கூடாது. நம்மை பொறுத்த வரைக்கும் சாதி நம்ம வெறி நமக்கு தேவையில்லை, ஆனால் சமூக உணர்வு நமக்கு தேவைப்படுகிறது. பிறந்த இனத்தினுடைய அடையாளத்தை இந்த தலைமுறை நாம் சொல்லவில்லை என்று சொன்னால் எந்த தலைமுறை நாம் சொல்வது? ஆகவே வருகை தந்திருக்கக்கூடிய உறவுகள், சொந்தங்கள், பந்தங்கள் குறவர் என்று சொல்ல வேண்டும், குனிந்த தலை நிமிர வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.